Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் நம்மளுடைய சித்தர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக சொல்லி வச்சுட்டு போன சில ஆன்மீக ரகசிய குறிப்புகள் பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீகத்தில் நம்மளுடைய சித்தர்கள், முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சுட்டு போன எல்லா விஷயங்களுமே நம்மளுடைய நன்மைக்காக மட்டும்தாங்க. ஆனால் அதையெல்லாம் புரிஞ்சிக்காம சித்தர்கள், முன்னோர்கள் சொன்ன விஷயத்தையெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சதுனால தான் இன்றைய கலியுகத்தில் நம்ம கஷ்டப்பட்டுட்டு வரோம். இது வந்து மறுக்க முடியாத உண்மைங்க. ஏன்னா அந்த காலத்தில் நம்மளுடைய சித்தர்கள், முன்னோர்கள் எந்த ஒரு சயின்டிஃபிக் இதுவுமே இல்லாமல் அப்பயே மழை வரும்னா கண்டிப்பாக வரும். இப்போ நமக்கு எல்லா வசதிகளுமே இருக்குது. மழை வருது, மழை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, வெயில் காயுது. வெயில் காயும் அப்படின்னு சொல்கிறாங்க, மழை வருதுங்க. ஆனால் அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்களும் சித்தர்களும் சொன்ன விஷயங்கள் அப்படியே நடந்ததுங்க. ஓ நம்மளுடைய சித்தர்களும் முன்னோர்களும் நமக்காக சொல்லி வச்சுட்டு போன ஆன்மீக ரகசிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னா பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட்டு, தினமுமே வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. குறிப்பாக நம்மளுடைய குலதெய்வத்தோட பேரை சொல்லி வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறவங்களுடைய குடும்பத்துக்கு வரப்போகிற கஷ்டத்தை முன்கூட்டியே நம்மளுடைய குலதெய்வம் வந்து நம்மளுடைய கனவின் மூலமாக வந்து சொல்லுங்க. இப்போ நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா முன்கூட்டியே உனக்கு ஆபத்து வரப்போகுது அப்படின்றத கனவுல வந்து குலதெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து சொல்லும். பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க இதுவும் ஒரு வழிங்க. குலதெய்வம் மட்டும்தான் இதை செய்ய முடியும். வேற எந்த தெய்வமும் செய்ய முடியுமா அப்படின்னா அதுவும் ஒரு சந்தேகம் தாங்க. நம்மளுடைய குலதெய்வங்கள் அப்படின்றது வேற யாரும் இல்லைங்க, நம்மளுடைய மூதாதையர்கள் தான். ஒரு காலத்துல வந்து நம்ம கூட வாழ்ந்து இறந்து போய் அவங்க தான் குலதெய்வமா மாறி நம்ம நம்மளுடைய குடும்பத்துக்கு வழிகாட்டுறவங்க. கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு வருஷத்துக்கு ஒரு தரமாவது போய் செய்யணும்னு சொல்லுவாங்க. பொதுவா குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ஒரு காட்டுக்குள்ள இருக்கும், யாருமே ஜன நடமாட்டம் இல்லாத இடத்துலயா இருக்கும். அதுக்கு உருவம் கூட இருக்காது. ஒரு கல்லை வச்சு வழிபடுவாங்க, ஒரு மரத்தை வச்சு வழிபடுவாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வழிபாடு செஞ்சாங்களோ அங்க போயிட்டு குலதெய்வ கோவிலுக்கு பொங்கல் வச்சுட்டு வழிபாடு செய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வருஷத்துக்கு ஒரு தரம் கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு செய்யணும். தினமுமே வீட்டுல விளக்கேத்தும் போதும் குலதெய்வத்தோட பேரை சொல்லி நம்ம வந்து விளக்கேத்தி வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னா கண்டிப்பா நம்மளுடைய குலதெய்வங்கள் நம்மளுடைய குலத்தை காக்குங்க. அடுத்த விஷயம் வந்து இப்ப கோவிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். கோவிலுக்கு வந்து நாலு வழி, அஞ்சு வழி, ஆறு வழி, இந்த மாதிரி நிறைய வழிகள் இருக்கும். ஆனா பிரதான வழி எதுவோ அது வழியா போயிட்டு தான் நம்ம வந்து கடவுளை தரிசனம் செய்யணுங்க. பின்வாசல் வழியா போனா தூரம் கம்மி அப்படின்றதுக்காக குறுக்கு பாதையில போயிட்டு கடவுளை தரிசனம் செய்யக்கூடாது, கோவிலுக்குள்ளவும் நுழையக்கூடாதுங்க. நிறைய பேர் நாம செய்யற தப்பு இதுதான். கோவிலுக்கு நிறைய வழி இருக்கு, நம்ம ஈஸியா எந்த வழியில போனா போய் சாமியை பார்க்க முடியுமோ அந்த வழியில தான் போறோம். அது மட்டுமே இல்லாம இப்ப கூட்டம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருப்பாங்க, கோவில்ல வேலை செய்யறவங்க, அவங்க மூலமா போயிட்டு குறுக்கு வழியில போயிட்டு சாமியை தரிசனம் பண்றது.
இதெல்லாமே தவிர்த்துட்டு பொது வழின்னு ஒன்று இருக்கும். ஜனங்க எல்லாம் வந்து காசு இல்லாமல் பொது வழியில போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம பொது வழியில போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணணுங்க. அதாவது குறுக்கு வழியில போயிட்டு நம்ம சாமியை தரிசனம் பண்ணா சாமியை மட்டும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஆனா நம்ம கால் கடுக்க நின்று போய் சாமியை தரிசனம் பண்ணா சாமி நம்மளை பார்த்துட்டு இருக்கோம். இதுதாங்க முக்கியமான விஷயம். சாமியை நம்ம பார்க்கணுமா இல்ல சாமி நம்மளை பார்க்கணுமா அப்படின்றத நாம தான் யோசனை பண்ணிக்கணுங்க. இது வந்து நம்மளுடைய சித்தர்கள் நமக்காக சொல்லி வச்சுட்டு போன ஒரு விஷயம். நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, நல்ல பலன் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு போகும்போது யாசகம் யாராவது கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா மனசுக்குள்ள ஒரு மன நிறைவு கிடைக்குங்க. அந்த மன நிறைவே நம்மளுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றியும் வைக்கும். கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து கா யாசகம் போடுறதை விட போடக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது, போடலாம். இருந்தாலுமே உதவி செஞ்சுட்டு அவங்களுக்கு வயிறார ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதோ இல்லை நம்மளால முடிஞ்ச அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுக்கறதோ கொடுத்துட்டு போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணா அந்த ஒரு மன நிறைவே சாமியை நம்மளுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி வைக்குங்க. அடுத்த விஷயம் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போகும்போது ஒரு இன்டர்வியூக்கு போறோம், இல்லை ஒரு பொண்ணு பார்க்க போறோம், இல்லை ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக போறோம் அப்படின்னா ஒரு ஏலக்காயை நம்ம வாயில போட்டுட்டு போறது நம்மளுடைய வார்த்தைகள் வந்து பலிதமாகுங்க. பேச்சுல வந்து ஒரு தெளிவு பிறக்கும். அதே போல நம்ம போற விஷயங்கள் வெற்றிகரமா முடியணும் அப்படின்னா ஒரு அருகம்புல்ல நம்ம வாசல்ல கூட இருக்கும் அருகம்புல், ஒரு அருகம்புல்ல எடுத்துட்டு தண்ணியில கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு விநாயக பெருமானை வேண்டி அதை பேக்கெட்ல வச்சுட்டு போறதும் போற விஷயம் நல்லபடியா நடக்கும். அதே போல ஒரு விரலி மஞ்சள் எடுத்து பூஜை அறையில வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த விரலி மஞ்சளை நம்ம பேக்கெட்ல வச்சுட்டு போறதும் போற விஷயங்கள் வந்து நமக்கு வெற்றியா முடியுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த விஷயம் வந்து பூஜை அறையில எப்பவுமே ஏதாவது ஒரு கோயிலோட தீர்த்தம் இருக்கணுங்க. கங்கா தீர்த்தமா இருக்கலாம், ராமேஸ்வர தீர்த்தமா இருக்கலாம், திருச்செந்தூர் கடல்ல தீர்த்தமா இருக்கலாம். இப்படி எந்த தீர்த்தமும் ஒரு தீர்த்தம் வீட்டுல இருந்தது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏதாவது ஒரு தீட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்த பிறகு இந்த தீர்த்தத்தை கொஞ்சம் தண்ணீர்ல கலந்து தலையிலும் தெளிச்சுக்கலாம், வீடு ஃபுல்லாவும் தெளிக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம குளிக்கிற தண்ணியில அந்த தீர்த்தத்தை ஒரு மூடி கலந்துட்டு நம்ம குளிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நன்மைகள் பிறக்குங்க. இல்ல நம்ம வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஒரு சண்டை வந்துகிட்டே இருக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா கூட அந்த தீர்த்தத்தோட கொஞ்சம் கல்லுப்பு போட்டு கலந்து வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுறது, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரோட தலையிலும் தெளிச்சுக்கிறது நல்ல ஒரு பலன் நமக்கு கிடைக்குங்க. அதே போல இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணலாங்க. ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை நம்ம கையில வச்சுக்கிட்டு வீட்டுல இருக்கிற எல்லா அறைக்கும் உள்ளேயும் வெளியும் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு போயிட்டு அந்த அறையை வந்து மூணு முறை சுத்தணுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு நம்மள நாமளே கூட சுத்திக்கலாங்க. அந்த மாதிரி மூணு முறை சுத்திட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் போதுங்க. வீடு ஃபுல்லா எல்லா இடத்துலயும் இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை கொண்டு போயிட்டு இப்படி சுத்திட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வெளியில எடுத்துட்டு வந்து ஒரு அகல் விளக்குல கற்பூரம் போட்டு கொளுத்தி அந்த நெருப்புல இந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு பொசிக்கணுங்க. நம்ம வீட்டை பிடிச்ச கெட்ட சக்தி, கண் திருஷ்டி இது எல்லாமே நசுங்கி பொசுங்கி போயிடுங்க.
நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? ஞாயிற்றுக்கிழமையில நம்ம ஒரு கற்பூரம் வாசல்ல எரிக்கிறதும் ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு திருஷ்டி எடுக்கும் போது கூட ஒரு கற்பூரத்தை சுத்தி எடுத்து வெளியே போடுவாங்க. அதே போலதாங்க ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துன்னு போயிட்டு நம்ம ரூம்ல இருக்கிற எல்லா ரூம்லயும் அதை சுத்தி காமிச்சிட்டு வெளியே வந்து ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு அதுல கற்பூரம் ஏற்றி அந்த கற்பூரத்துக்குள்ள இந்த எலுமிச்சம் பழத்தை போட்டுடலாம். ஒரு சிலர் காலில் வச்சு கூட நசுக்கிடுவாங்க, அப்படி கூட செய்யலாங்க. போட்டுட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு நம்ம வீட்டுக்குள்ள போனோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கண் திருஷ்டி, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுடைய கண் திருஷ்டி, இது எல்லாமே போயிட்டு நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. அதே போல இப்போ வீட்டில் வந்து கல்யாணம் ஆகாத பெண்ணோ பையனோ இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிறைய இடத்துல பார்த்து அது தடங்களாவே வந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா குலதெய்வத்திற்கோ இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கோ மாங்கல்யம் வாங்கி சாத்துவதாக நினைச்சு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்குங்க. கல்யாணம் நடந்த பிறகு நாம செய்யற மிகப்பெரிய தப்பு என்னன்னா நாம போட்டுட்டு இருக்கிற மாங்கல்யத்தை கொண்டு போயிட்டு எப்பவுமே உண்டியல்ல செலுத்தக்கூடாதுங்க. நிறைய பேர் செய்யற தப்பு இதுதான். புதுசா மாங்கல்யம் வாங்கி தான் வந்து நம்ம உண்டியல்ல செலுத்தணும். நாம போட்டிருக்கிற மாங்கல்யம் ஒரு தரம் நம்மளுக்கு மாங்கல்யம் போட்டாச்சு அப்படின்னா அதை கழட்டவே கூடாதுங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியறதே இல்லைங்க. ஒரு சிலர்லாம் அதை பெருமையா சொல்றாங்க, நான் வருஷத்துக்கு ஒரு தரம் மாங்கல்யம் நான் போட்டுட்டு இருக்கிற மாங்கல்யத்தை எடுத்து போயிட்டு உண்டியல்ல போட்டுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தப்பை நம்ம ஒருபோதும் செய்யக்கூடாது. ஒரு தரம் நம்மளுக்கு வந்து ஆயிரம் பேர் வாழ்த்தி அந்த மாங்கல்யத்தை நம்ம கழுத்துல கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாங்கல்யத்தை நம்ம எப்பவுமே கழட்டக்கூடாதுங்க. இப்ப இந்த மாதிரி வேண்டுதல் வச்சிருக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல புதுசா அதே மாதிரி ஒரு மாங்கல்யத்தை வாங்கி உண்டியல்ல போறது நல்லது. இது சித்தர்கள் குறிப்பா நமக்கு சொல்லிட்டு போன மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே போல வெள்ளிக்கிழமையில திருவண்ணாமலையில கிரிவலம் வந்தா திருமண தடை விலகுங்க. செவ்வாய்க்கிழமையில திருவண்ணாமலையில கிரிவலம் வந்தா நம்மளுடைய கடன் தொல்லைகள் தீருங்க. இப்ப பெண் பிள்ளைகளுக்காக அம்மா போய் சுத்தலாம்னா தாராளமா போய் சுத்தலாம். யாருக்கு திருமண தடை இருக்கோ அவங்க சுத்தினா ரொம்ப நல்லது. முடியாதவங்க அவங்களுடைய பெற்றவர்கள் போயிட்டு திருவண்ணாமலையில கிரிவலம் வரலாங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம் இது, மணிமேகலை அப்படின்ற பேர் வச்சிருக்கவங்க கிட்ட போயிட்டு ஆசீர்வாதத்தை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா பெண் சாபம் வந்து விலகுமாங்க. தெரிஞ்சவங்க யாராவது மணிமேகலை அப்படின்னு பேர் வச்சிருந்தா அவங்க கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க. பெண் சாபத்தால வரும் தடைகள் விலகுவதை கண்கூடா பார்க்கலாமாங்க. ஜாதகத்துல பெண் சாபம் இருந்தா கூட அதன் மூலம் வரும் கஷ்டங்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. வெள்ளி மோதிரம், வெள்ளி செயின் இவைகளை பௌர்ணமி தினத்துல நிலா வெளிச்சத்துல வச்சுட்டு சந்திர பகவானோட அருள் ஆசையோடு அதை நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூன்யம், எதிர்மறை சக்திகளால நமக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு ஒரு கிலோ வெல்லம் உங்களால முடிஞ்ச பதினோரு ரூபாய் தட்சணை வெற்றிலைப்பாக்கு பழம் வைத்து கோவில் மடத்திலேயோ இல்லை யாராவது ஒரு பிராமணருக்கோ வேத பண்டிதருக்கோ தானமா கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய கடன் சுமை குறையும், பித்ருக்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்க. பதினோரு சனிக்கிழமைகள் தொடர்ந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு ஆஞ்சநேயரை வலம் வந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரமே நமக்கு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல வந்து சில விஷயங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக சொல்லிட்டு போன விஷயம், சில விஷயங்கள் வந்து சித்தர்கள் நமக்காக சொல்லி வச்சுட்டு போன விஷயம். இப்ப சித்தர்கள் சொன்ன விஷயத்தை தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க.
நம்மளுடைய முன்னோர்கள் ஃபாலோ பண்ண விஷயத்துல பாதி விஷயத்தை தான் நாம ஃபாலோ பண்றோம். நாம ஃபாலோ பண்ற விஷயத்த நம்மளுடைய பிள்ளைகள் ஃபாலோ பண்றாங்களான்னா கண்டிப்பா ஃபாலோ பண்றது கிடையாதுங்க. நீ ஃபாலோ பண்ணிக்கோ, நீ செஞ்சுக்கோ, எங்களை வந்து யாரையும் கம்பல் பண்ணாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்களாம் சுத்த ஹம்பக்கு, நீங்க அந்த காலத்தாளுங்க, நீங்க அப்படிதான் பேசுவீங்க, இப்படிதான் எங்க வீட்லயும் அப்படிதான் நடக்குதுங்க. ஸோ இப்ப இருக்கிற கால சூழ்நிலை அந்த மாதிரி யாரையும் குறை சொல்ல விரும்பலைங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணலாம். நான் இப்ப சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத ஃபாலோ பண்ணி பாருங்க. இதுக்காக நம்ம பெருசா ஒன்றும் செலவு பண்ண போறது இல்லைங்க. நாம செய்ய வேண்டிய முறைகளை சின்ன சின்ன மாற்றங்கள் தான் செய்ய போறோம். செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸை நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.